இங்கே சேலம் மாவட்டம் பக்கத்தில் அருகாமையில் இருக்கின்ற நாமக்கல் மாவட்டம் நாம் தன்னந்தனியாகத்தான் நின்றோம். கிட்டத்தட்ட சேலத்திலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் வெறும் 70,000 வாக்குகள் வித்தியாசம்தான். நாமக்கல்லிலே பார்ப்பீர்கள் என்று சொன்னால் வெறும் 29,000 வாக்குகள் தான் வித்தியாசம். ஆக இதையெல்லாம் பார்க்கின்ற போது திமுகவுக்கு ஆதரவாக இருந்திருந்தால் இங்கேயும் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் வெற்றி வாய்ப்பை இழந்திருப்போம். ஆனால் அண்ணன் அவர்கள் வர வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் நாம் தனியாக இருந்தும் கூட இன்றைய தினம் வாக்குகள் நாம் அதிகம் பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற போது உறுதியாக அதுவும் இந்த சேலம் மாவட்டம் கொடுத்து வைத்த மாவட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இதுகாரும் இல்லாத அளவுக்கு வளர்ச்சி, தமிழகமே வளர்ச்சி திட்டங்கள், அதுவும் சேலம் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அண்ணன் அவர்கள் இருந்த 4 ஆண்டு காலம், அம்மா அவர்கள் இருந்த காலத்திலே எவ்வளவு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியோடு 21ஆம் ஆண்டு கூட்டணி பேசுகின்ற போது ஐயா அவர்கள் சொன்னார்கள், சேலம் என்ற பெயரை மாற்றிவிட்டு பாலம் என்ற பெயர் வையுங்கள் என்று சொல்லி அந்த அளவுக்கு சொல்கிறார் என்று சொன்னால் இந்த மாவட்டத்திற்கு எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று 3.5 ஆண்டு காலத்தில் ஏதாவது ஒரு திட்டம் வந்திருக்கிறதா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு புறம் நாம் கூட்டணி இல்லை என்று மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறீர்கள், இன்னொரு புறம் வளர்ச்சி திட்டங்கள் யார் செய்தார், மக்களுக்கான திட்டங்கள் யார் கொண்டு வந்தார், இந்த மாவட்டம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது, இன்று மேட்டூருடைய உபரி தண்ணீரை 100 ஏரிகளுக்கு நிரப்புகின்ற காரணத்தினால் இந்த சேலம் மாவட்டம் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. இந்த முறை நாம் வந்திருந்தால் அது நாமக்கல் வரை வந்திருக்கும். அந்த அளவுக்கு ஒரு விவசாயியாக இருக்கின்ற காரணத்தினால், ஒரு சாமானியனாக இருக்கின்ற காரணத்தினால் அனைத்து தரப்பு மக்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கின்ற ஒரு முதலமைச்சராக அண்ணன் அவர்கள் செயலாற்றினார். இவர்கள் என்ன செய்தார்கள்? ஆட்சிக்கு வருகின்ற போது அம்மாவர்கள் தான் சொல்லுவார்கள், தேர்தல் அறிக்கை என்பது வாக்கினை பெறுவதற்கு அல்ல, மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னுக்கு வர வேண்டும், பொருளாதாரம் முன்னுக்கு வர வேண்டும் என்று அம்மா அவர்கள் வாக்குறுதி கொடுப்பார்கள். அண்ணன் அவர்களும் அதே போல வாக்குறுதியை கொடுத்தார்கள். ஆனால் திமுக என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் குடும்ப தலைவிக்கு மாதம் 1000 ரூபாய் என்று சொன்னார்கள். ஆட்சிக்கு வந்து 27 மாதங்கள் கழித்து சட்டமன்றத்திலேயும் மாநிலம் முழுவதும் நாம் பலகட்ட போராட்டம் நடத்தியதற்கு பின்னால் நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால் தகுதியானவர்களுக்கு என்று சொல்லி 1,13,00,000 பேருக்கு மட்டும்தான் கொடுத்தார்கள். அதே அம்மா அவர்கள் 2011ஆம் ஆண்டு தேர்தல் அறிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று அதிகாரிகளை வைத்து எங்களையெல்லாம் வைத்து கூட்டம் நடத்துகின்ற போது அதிகாரிகள் சொன்னார்கள், மிக்சர் கிரைண்டர் ஃபேன் கொடுக்கின்ற போது எதற்கு நாம் இன்கம் டேக்ஸ் கட்டுபவர்களுக்கு, மாடி வீடு வைத்தவர்களுக்கு, அதே போல கார் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் வேண்டாம், இல்லாதவர்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னார். அம்மா அவர்கள் சொன்னார்கள், தேர்தல் நேரத்தில் நான் அப்படி சொல்லவில்லை, அனைவருக்கும் என்று சொல்லியிருக்கின்றேன். பச்சை கார்டு, அதாவது அரிசி கார்டு வைத்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றேன், அந்த வேலையை நீங்கள் பாருங்கள் என்று சொல்லி 2,15,00,000 குடும்பங்களுக்கும் அந்த மெக்சிகன் ஃபேனை கொடுத்தார்கள் என்று சொன்னால் யார் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள்? யார் மக்களுக்காக ஆட்சி செய்தார்கள்? அந்த வகையில் அண்ணன் edapadiyar அவர்கள் அம்மா அவர்கள் கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் அம்மா அவர்களுடைய என்னென்ன திட்டங்கள் இருக்கின்றதோ அத்தனை திட்டங்களும் நிறைவேற்றி தந்தார். ஆனால் இவர்கள் என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அனைவருக்கும் 1000 ரூபாய் என்று சொல்லிவிட்டு 27 மாதங்கள் கழித்து நாம் போராட்டம் நடத்தியதுக்கு பின்னால் இன்று தகுதியானவர்கள் என்று சொல்லி 1,13,00,000 பேர் கொடுத்திருக்கின்றார். நான் இப்பொழுது சொல்கின்றேன், அண்ணன் அவர்கள் 21ஆம் ஆண்டே சொன்னார்கள், நாம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1500 ரூபாய் கொடுப்பேன் என்று சொன்னார்கள். ஆனால் அது அவர்களுடைய தேர்தல் அறிக்கை முன்பாக வந்துவிட்டது. இரண்டாவதாக நம்மளுடைய தேர்தல் அறிக்கை வந்த காரணத்தினால் நமது கழகத்தை சேர்ந்தவர்கள் சரியாக மக்களிடத்திலே கொண்டு சேற்றாத காரணத்தினால் அந்த 1000 ரூபாய் எடுபட்டு அவர்கள் வாக்களித்து விட்டார். ஆனால் இன்று 1000 ரூபாய் வாங்குகின்ற தாய்மார்களுடைய நிலைமை என்ன? விலைவாசி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது? மின் கட்டணம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது? வீட்டு வரி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது? சொத்து வரி எவ்வளவு உயர்ந்திருக்கின்றது? 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு கூடுதலாக இன்னொரு 1000 ரூபாய் அந்த குடும்பத்திற்கு செலவு வைத்ததுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ நாங்கள் மேடைக்காக பேசிவிட்டு செல்கிறோம் என்று தயவு செய்து ஒரு தொண்டரும் நினைக்கக்கூடாது. இன்று தினம் இந்த 1000 ரூபாய் கொடுக்கின்றார்கள். இந்த 1000 ரூபாய் கொடுத்துவிட்டு என்ன நிலைமை அந்த குடும்பத்திலே? ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை, கல்லூரிக்கு செல்ல முடியவில்லை. பள்ளிக்கு முன்னால் கஞ்சா விற்கின்றார்கள், கல்லூரிக்கு முன்னால் கஞ்சா விற்கின்றார்கள். இந்த ஆட்சி அதை கட்டுப்படுத்த தவறியது மட்டுமல்லாமல் அவர்களை ஊக்குவித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். 10 ஆண்டு காலம் அம்மாவில் இருக்கின்ற போதும் அண்ணன் இருக்கின்ற போதும் பள்ளிக்கு குழந்தைகளை பாதுகாப்பாக சென்றார்கள். இன்று கஞ்சாவுக்கு அடிமையாகின்ற நிலைமை உருவாகிவிட்டது. அதுவும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நம்முடைய குழந்தைகள் நல்லவர்கள் தான். அங்கே யாரோ ஒருவர் அந்த பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்தார் என்று சொன்னால், இளம் சிறார்கள் யாருக்குமே ஒரு சிறு வயது என்று சொன்னால் அடுத்தவர்கள் சொல்கின்ற போது அதை கேட்கின்ற ஒரு எண்ணம் வருகின்ற வயது அந்த வயது. அந்த வயதிலே யாராவது ஒருவர் அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி விட்டார் என்று சொன்னால் எதிர்காலம் அந்த குடும்பமே சூனியமாகி விடுகின்ற நிலைமைதான் இன்று தமிழகத்திலே உருவாயிருக்கிறது என்று சொன்னால் 1000 ரூபாய் முக்கியமா, உங்களுடைய குழந்தைகள் முக்கியமா, அண்ணனுடைய ஆட்சி முக்கியமா என்பதை வருங்காலத்தில் நீங்கள் சிந்தித்தீர்கள் என்று சொன்னால் இரட்டை லட்சத்திற்கு நீங்கள் எதிர்பார்க்காமலேயே வாக்களித்து விடுவீர்கள் என்ற எண்ணம் தான் இன்று தமிழகம் முழுவதும் வந்து கொண்டு இருக்கின்றது. ஆக இன்றைய நிலைமை என்ன? எங்கே பார்த்தாலும் கொலை, எங்கே பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு கெட்டு கிடக்கின்றது. பெண்கள் தன்னந்தனியாக செல்ல முடியவில்லை. அண்ணன் அவர்கள் இருக்கின்ற போது இது போன்ற ஒரு சூழ்நிலை இருந்ததா? தயவுசெய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு 1000 ரூபாய் கொடுத்தார்களா, பஸ் கொடுத்தார்கள் என்று சொல்கிறார்கள். இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், பஸ் கொடுத்து விட்டு பாதி பஸ்ஸை நிறுத்தி விட்டார்கள். டவுன் பஸ்ஸிலே அனைவருக்கும் இலவசம் என்று சொல்லிவிட்டு பாதி பஸ்ஸை நிறுத்தி விட்டார்கள். இன்று பள்ளிக்கு செல்கின்ற குழந்தைகள் எல்லாம் கல்லூரிக்கு செல்கின்றவர்களெல்லாம் பஸ் இல்லை என்று நாங்கள் செல்கின்ற போதெல்லாம் எங்களிடத்திலே மனுக்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்றார் என்று சொன்னால் இதெல்லாம் எப்படி மக்களை ஏமாற்றி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த ஆட்சியினுடைய அவலங்களை எடுத்துச் சொல்கின்ற பத்திரிகைகளும் ஊடகங்களும் அவர்களுக்கு பயந்து அதை வெளியே சொல்லாமல் இருக்கின்றார். நம்மளது ஒரு சின்ன விஷயம் என்று சொன்னால் உடனே அதை விவாதத்திற்கு எடுத்துக்கொள்கின்றார்கள். ஆனால் அவர்கள் எவ்வளவு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, கள்ளச்சாராய் நீங்கள் 10 ஆண்டு காலம் அம்மாவில் இருக்கின்ற போதும் அண்ணன் அவர்கள் இருக்கின்ற போதும் எங்காவது ஒரு கள்ளச்சாராய சாவு நடந்ததா? அங்கே அன்றைய தினம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் விழுப்புரத்தில் நடைபெற்ற போது முதலமைச்சர் என்ன சொன்னார்? இனிமேல் ஒரு சாவு நடக்காது என்று சொன்னார். சொல்லி ஒரு வருட காலத்திற்குள்ளேயே கள்ளக்குறிச்சியில் 67 பேர் இறந்திருக்கின்றார் என்று சொன்னால், கள்ள சாராயம் குடிச்சு இறந்தால் 10 லட்சம் ரூபாய் குடிக்கிற இந்த அரசு, ஒரு விவசாயி வேலைக்கு செல்கின்ற போது விபத்து ஏற்பட்டு இருந்தால் 1 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார். அப்ப இந்த அரசு யாருக்கான அரசு? கள்ளச்சாராயம் காத்து செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார்கள். உழைத்து பட்டாசாலையிலே கிட்டத்தட்ட வெடி விபத்திலே பார்ப்பில் என்றால் கொத்து கொத்தாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார்கள். உழைப்பவர்களுக்கு 1 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாய், கள்ளச்சாராயம் குடித்து இருந்தால் 10 லட்சம் ரூபாய் என்று சொன்னால் அப்ப யாரை ஊக்குவிக்கின்ற அரசு இந்த திமுக அரசு என்பதை நீங்கள் சிந்தித்தால் யார் ஒருவர் கூட திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டீர்கள். உடல் உழைப்பு, அவர்கள் வேகாத வெயிலே மழையிலே நனைந்து கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஏதாவது ஒரு விபத்து காட்டுக்குள்ளே வேலை செய்கின்றார்கள், பாம்பு கடித்து இறந்து விட்டால் 1 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார்கள். கள்ளச்சாராயம் கொடுத்தால் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார் என்றால் இது மக்களுக்கான அரசா? தயவுசெய்து நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இதை யார் சொல்ல வேண்டும்? நமது இயக்கத்தை சேர்ந்தவர்கள் தான் மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும். இங்கே அண்ணன் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார், நமக்குள் எத்தனை கருத்து வேறுபாடுகளால் இருக்கலாம், ஆனால் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் அவர்கள் நமக்கு அடையாளம் காட்டிவிட்டு சென்றது இந்த 3 கர வேஷ்டி. எங்கே ரோட்டில் சென்றாலும் பார்க்கின்றவரெல்லாம் கும்பிடுகிறார் என்று சொன்னால் இந்த வேஷ்டி தான். இந்த வேஷ்டியை கட்டிக்கொண்டு செல்கிறோம் என்று சொன்னால் இந்த இயக்கத்தில் ஒரு பற்று வேண்டாமா? ஒரு உணர்வு வேண்டாமா? கள்ளச்சாராயம் கொடுத்து இருந்தால் 10 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார்கள், உழைப்பிலே இருந்தால் 2 லட்சம் ரூபாய் கொடுக்கின்றார்கள் என்றால் இந்த ஆட்சி மக்களுக்கான ஆட்சியா என்பதை மக்களிடத்தில் எடுத்து சொன்னால் புரிந்து கொள்வார். அவர்களிடத்திலே டிவியும் பத்திரிகையும் அவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற காரணத்தினால் மக்களுக்கு உண்மை நிலைமை தெரியாமல் போய்விடுகின்றது. ஆக இதையெல்லாம் நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். இங்கே பேசிய அண்ணன் அவர்கள் சொன்னால் உரிமை, அதாவது உறுப்பினர் சீட்டை பற்றி சொன்னார்கள். இந்த இயக்கம் ஆரம்பித்து 50 ஆண்டு காலம் ஆகின்றது. 50 ஆண்டு கால வரலாற்றில் உறுப்பினர் அட்டை வழங்குகின்ற நிகழ்வு என்று அதிமுகவில் நடந்தது முதல் வரலாற்று நிகழ்ச்சி இப்பொழுதுதான். ஏன் என்று சொன்னால் இந்த உறுப்பினர் அட்டை அனைவருக்கும் செல்ல வேண்டும். இந்த உறுப்பினர் அட்டை செல்லவில்லை என்று சொன்னால் இந்த இயக்கத்தின் மேல் இருக்கின்ற பற்று குறைந்துவிடும். இப்பொழுது வந்திருக்கின்ற புது புதாக இயக்கமெல்லாம் 1 கோடி உறுப்பினர் என்கிறார்கள், 2 கோடி உறுப்பினர் என்கிறார்கள். இருப்பதே 7 கோடி மக்கள் தொகைதான். ஒவ்வொருவரும் கணக்கை போட்டால் 14 கோடி பேர் வருகின்றார்கள். வாக்காளரை பட்டியலை வைத்து எழுதி வைத்து அந்த கார்டை நீங்கள் வைத்துக் கொள்ளுகின்ற உங்களிடத்திலே கொடுத்து விட்டு உண்மையான நம்மளுடைய கார்டு அவர்களுக்கு செல்லவில்லை என்று சொன்னால் இந்த இயக்கத்தின் மேல் இருக்கின்ற பற்று குறைந்துவிடும். இன்று புதிதாக ஒரு கட்சி உருவாகி கொண்டு இருக்கின்றது. இளைஞர்களை எப்படியாவது இழுக்க வேண்டும் என்பதற்காக என்னென்னமோ சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நம் வீட்டில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு இந்த உறுப்பினர் அட்டை செல்லவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கே மனம் மாறுவதற்கு ஒரு வாய்ப்பாகிவிடும் என்பதை அண்ணன் அவர்கள் புரிந்து கொண்டுதான் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் நேரடியாக சென்று அந்த உறுப்பினர் அட்டையை ஊராட்சி வாரியாக வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால் அதனுடைய முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக என்ன நடக்கின்றது? கிளைக்கழக ஒன்றிய மாவட்ட கழக செயலாளர் ஒன்றிய கழக செயலாளரிடத்திலே கொடுக்கின்றோம், ஒன்றிய கழக செயலாளர் கிளை கழக செயலாளரிடத்திலே கொடுக்கின்றார்கள், கிளை கழக செயலாளர் அப்படியே வைத்துக் கொள்கின்றார்கள். கழக அமைப்பு தேர்தல் வருகின்ற போது அப்படியே கட்டை எடுத்து வைத்து கொண்டு வந்து ஒரு 4 பேர் வந்து தேர்தலை முடித்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். மீண்டும் அந்த கட்டு அவர்களிடத்திலே இருந்து விடுகின்றது. அதனால் இந்த வார்டிலே அந்த கிளையிலே இருக்கின்ற அத்தனை பேருக்கும் அந்த உறுப்பினர் அட்டை செல்லாத காரணத்தினால் நம்ம இயக்கத்தின் மேல் கொஞ்சம் பற்று குறைந்து கொண்டு இருக்கின்றது என்பதை அண்ணன் அறிந்துதான் அனைவருக்குமே அந்த அட்டை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவன் சொன்னார்கள், 85-90% இந்த மாவட்டத்திலே வழங்கப்பட்டது என்று சொன்னால் தமிழகத்திலேயே சேலம் மாவட்டம் தான் 80% வழங்கிய மாவட்டமாக இருக்கும். அந்த அளவிற்கு உங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் மிக வேகமாக மிக அக்கறையோடு இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் நாம் அண்ணன் அவர்கள் எவ்வளவோ கஷ்டப்படுகின்றார். மாவட்ட கழக செயலாளர் கஷ்டப்படுகின்றார், ஒன்றிய செயலாளர் கஷ்டப்படுகின்றார், கிளை செயலாளர் நீங்கள்லாம் நினைக்கலாம். ஒரு வேலை வாய்ப்பு வருகின்ற போது ஒரு ஊரில் 5 பேர் 10 பேர் கேட்கின்றார்கள், அத்தனை பேருமே கட்சிக்காரர் தான். ஆனால் இருக்கின்ற ஒரு இடம் ஒரே ஒரு இடம்தான். ஒருவருக்கு கொடுக்கின்ற போது 9 பேர் எங்களை திட்டுகிறார்கள், நீங்கள் எங்களுக்கு வேலை போட்டு கொடுத்தீங்களா என்று சொல்கிறார்கள். நாங்கள் சொல்லுவோம், நீங்களே 10 பேரும் முடிவு செய்து வந்து சொல்லுங்கள் என்று சொன்னால் 10 பேரும் தனித்தனிதான் வருவார்கள். எங்களுடைய குடும்பம் இந்த சூழ்நிலையில் இருக்கின்றது, எங்களுடைய குடும்பம் இந்த சூழ்நிலையில் இருக்கின்றது என்று. அதில் நாங்கள் ஆராய்ந்து யார் உண்மையாக இருக்கின்றார்களோ, யார் கஷ்டத்தில் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு வாய்ப்பை வழங்குகின்ற போது மீதி 9 பேர் எதிரியாகின்றார்கள். ஆனால் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், அதிமுக இருக்கின்ற காரணத்தினால்தான் வேலை வாய்ப்பிலே 5 பைசா இல்லாமல் நேரடியாக உங்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்கி கொடுத்த அரசு அம்மாவுடைய அரசு, அண்ணன் edapadiyar அரசு. ஆனாலும் கூட இனி வர இருக்கின்ற காலத்தில் 26 நிச்சயமாக அண்ணன் அவர்கள் தான் வரப்போகிறார், அந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த 3.5 ஆண்டு காலத்தில் நாம் நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு விட்டோம். இந்த 3.5 ஆண்டு காலம் திமுக ஆட்சியிலே நிறைய பாடங்களை நாம் கற்றுக்கொண்டு விட்டோம். இனி எதிர்காலத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீர்களோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கின்ற அரசாக அண்ணன் edapadiyar அரசு இருக்கும் என்ற உத்தரவாதத்தை நாங்கள் தர தயாராக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இங்கே மேடையில் அமர்ந்திருப்பவர்களெல்லாம் நீங்கள் உழைத்து வந்த காரணத்தினால்தான் நாங்கள் மேடையிலே அமர்ந்திருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற பாதி பேர், ஏன் 90% பேர் ஊராட்சி மன்ற உறுப்பினர் கூட வர முடியாது என்பதற்கு நன்றாக தெரியும். யாருக்காக உழைத்துக் கொண்டு இருக்கின்றீர்கள்? இந்த இயக்கம் பொன்மனை செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பித்த இயக்கம், அம்மாவுகளால் வளர்க்கப்பட்ட இயக்கம். நம்மை போன்ற ஒரு சாதாரணமான விவசாய குடும்பத்தில் பிறந்த அண்ணன் edapadiyar அவர்கள் இன்று கழக பொதுச்செயலாளராகி உழைத்துக் கொண்டு இருக்கின்றார். நமக்கு தெரிந்ததெல்லாம் இந்த இயக்கமும் இரட்டலையும் தான், யார் வேட்பாளர் என்பது கிடையாது என்று சொல்லி உழைத்துக் கொண்டிருந்தவர்கள் தான் இங்கே கீழே அமர்ந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய உழைப்பால் தான் நாங்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த இயக்கத்தில் மட்டும்தான் யார் வேணாலும் மேடைக்கு வரலாம், மேடையில் இருப்பவர்கள் கீழே செல்லலாம் என்ற வரலாறு இருக்கின்றது. அந்த வரலாற்றை உருவாக்கின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் தொண்டர்களுக்கு மதிப்பு கொடுக்கின்ற இயக்கமாக இருக்கின்றது. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் ஒரு வீட்டிலே நல்லது கெட்டது என்று சொன்னால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட கழக செயலாளர் இருந்து சட்டமன்ற உறுப்பினரிலிருந்து ஒன்றிய கழக செயலாளர் இருந்து அத்தனை விசேஷங்களும் செல்கின்றோம். திமுகவை நினைத்து பாருங்கள், யாராவது எங்காவது வருகிறார்களா? எங்காவது எதுக்காவது வருகிறார்? முக்கியமான ஒரு 2 இடத்துக்கு வந்து விட்டு செல்வார்கள். ஆனால் ஒரு திருமண முகூர்த்தம் என்று சொன்னால் ஒவ்வொரு மாவட்ட கழக செயலாளரும் முதல் நாள் காலையில் கிளம்பினால் அடுத்த நாள் இரவு வரை அனைத்து வீடுகளுக்கும் செல்கிறோம் என்று சொன்னால் இந்த இயக்கத்தில் இருக்கிற என்ன எதிர்பார்க்கின்றார்கள்? தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கின்றார்கள்? நமக்கு எந்த பதவியும் நாம் எதிர் கேட்கப் போவதில்லை. ஆனால் நம் வீட்டில் ஒரு திருமண நிகழ்ச்சி என்று சொன்னால் அத்தனை சம்பந்தி சாயலுக்கு முன்பாக ஒரு மாவட்ட செயலாளர் வர வேண்டும், ஒரு ஒன்றிய செயலாளர் வர வேண்டும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வர வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கின்ற இடத்தில் நாங்கள் இருக்கின்ற காரணத்தினால் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் உங்களுடைய இல்ல நிகழ்ச்சியிலே நாங்கள் கலந்து கொள்கிறோம் என்று சொன்னால் இந்த இயக்கத்தில் இருக்கின்ற காரணத்தினால், இந்த 3 கரை வேஷ்டி கட்டி இருக்கின்ற காரணத்தினால் இந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒவ்வொரு தொண்டனுக்கும் நம்ம அந்த மரியாதை கொடுக்க வேண்டும் என்ற மரியாதை கொடுத்து கொண்ட இயக்கம் நம்முடைய இயக்கம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று திமுகவில் இருக்கின்ற சாதாரண தொண்டரே திமுக வரக்கூடாது என்றுதான் நினைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். ஏன் என்று சொன்னால் ஒன்றிய செயலரோடு சரி, எம்எல்ஏவோடு சரி, மந்திரியோடு சரி, 10 ஆண்டு காலம் நாம் இருந்தோம், நம்மளை மறந்து விட்டார்கள். வேலை வாய்ப்பு என்றால் 5 லட்சம் கொண்டா 10 லட்சம் கொண்டு வா என்று கேட்கின்ற நிலைமை இன்று இருந்திருக்கிறது. அதை கேட்பதற்கு ஆள் இல்லாமல் இருக்கின்றார்கள். ஆகையால் சாதாரண திமுகவை சேர்ந்த தொண்டர்களே இன்று அதிமுக தான் வர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அதற்கு முழுமையான உழைப்பை 26ஆம் ஆண்டு நாம் கொடுத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அண்ணன் edapadiyar அவர்கள் முதலமைச்சராவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்பதை மட்டும் நான் இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுடைய உழைப்பு இருந்தால் யார் வேணாலும் மேடைக்கு வரலாம். உங்களுடைய உழைப்பில்லால் அந்த தொகுதியை மேடைக்கு வர முடியாமல் போகின்ற தொகுதியாகத்தான் இருக்கும். நீங்கள் நினைத்தால் இந்த ஆட்சி உறுதியாக வரும். நீங்கள் உழைத்தால் 15 நாட்கள் உழைக்கின்ற உழைப்பு 5 ஆண்டு காலம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அம்மாவர்கள் இருக்கின்ற போது என்ன சொன்னார்கள்? 33 ஆண்டுகள் கழித்து ஆண்ட இயக்கம் மீண்டும் இந்த ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் இங்கே கீழே வந்திருக்கின்றவர்கள் தான். அப்படி உழைத்தவர்கள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைத்தவர்கள் தான் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்கள். வர இருக்கின்ற 26 நமக்குள் எத்தனை இருந்தாலும் பேசி தீர்த்துக் கொள்ளலாம். ஆனால் நம்ம இயக்கத்திலே ஒரு தவறு என்னவென்று சொன்னால் திமுகவில் 5 ஆண்டு காலம் பிரிந்து கிடப்பார்.
தேர்தல் என்று அந்த ஓட்டு பதிவின் போது பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த இருக்கிற 4 பேரும் ஒன்றா சேர்ந்து கொள்வார். நாம் ஒரு பூத்தில் 25 பேர் இருப்போம், அதுகாரும் ஒன்றாக இருப்போம். நாம் அந்த 25 பேரில் அன்றைய தினம் கொடுப்பதிலே சில சங்கடங்கள் வந்து அதிலே பிரிந்து அன்றைய தினம் வாக்குப்பதிவின் போது நாம் சரியாக கவனிக்காமல் விட்டு விடுகின்றோம். இதுதான் இந்த இயக்கத்தினுடைய வரலாறு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.